Sathyaraj sir, அந்த போஸ்டர்ஸ்ல பார்க்கும்போது இந்த அழகான முகம், அந்த தாடி, அந்த முடிக்குள்ள புதைஞ்சிருந்தது. ஆனா வந்து எங்களுக்கு தெரியும் ஆஹ் உங்களை பத்தி, லைக் என்னதான் இருந்தாலும் வந்து சத்யராஜ் சார் ஹேண்ட்ஸம். அதை வந்து நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்.
அழகான முகம் ஒத்துக்கிட்டதுக்கு பெரிய நன்றி. முதல் விஷயம், இது வந்து ஒரு நேரடியான Tamil படம். தயவு செய்து யாரும் டப்பிங் படம்னு நினைச்சுக்காதீங்க. அதுதான் மிக முக்கியமான விஷயம். எல்லா ஷாட்டும் ரெண்டு தடவை எடுத்த படம், ஒரு நேரடியான Tamil படம். அதுதான் இந்த படத்துடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ சில பேர் சிரிக்க வைக்கிறதுக்கு படம் எடுப்பாங்க, காமெடி படம். அழ வைக்கிறதுக்கு படம் எடுப்பாங்க, சோக படம். கை தட்டுறதுக்காக படம் எடுப்பாங்க, ஒரு கமர்ஷியல் படம். சிந்திக்கிறதுக்காக படம் எடுப்பாங்க, ஒரு லைக் ரத்த கண்ணீர், பராசக்தி, எங்க அமைதி படை, அது மாதிரி. ஆறு வாயை புழக்கிறதுக்காக ஒரு படம் எடுக்க முடியுமா? அதுதான் பாகுபலி. இது வந்து இப்ப படம் ஆரம்பிக்கல ஆடியன்ஸ் அப்படி உட்கார்ந்தா உட்கார்ந்ததுதான். ரெண்டரை மணி நேரம், எவ்வளவு நேரம்னு தெரியல. அப்படி ஒரு நீங்க இந்த இதுல பார்த்திருப்பீங்களே, இதனுடைய ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து அதை பார்த்தாலே தெரியும். உண்மையிலேயே இப்படி ஒரு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு மறுபடியும் எனக்கு கிடைக்குமா தெரியல. கிடைக்கும், மறுபடியும் ராஜமௌலி சார் அந்த மாதிரி படம் எடுத்தாருன்னா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப மதன் கார்கி சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப தெளிவா இருக்கிற ஒரு டைரக்டர். அதுதான் இந்த அவருடைய படம் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம். அதுதான் முக்கியமான காரணம்.
And sir, M G R sir, Sivaji sir அவங்களோட சரித்திர படங்கள் வந்து நாங்க பார்த்திருக்கோம். அவங்களோட டயலாக்ஸ் எல்லாம் நீங்க வந்து படங்கள்ல பேசியிருக்கீங்க. இப்போ நீங்க ஒரு சரித்திர படம் பண்ணும்போது எப்படி இருந்து?
எனக்கு அது ஒரு நீண்ட நாள் கனவு. நான் கதாநாயகனா நடிச்சிட்டு இருந்தப்போ புரட்சி தலைவருடைய ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி, நாடோடி மன்னன், அடிமை பெண் மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் பாரதி ராஜா சொ பாரதி ராஜா சார் சொன்னாரு, உங்களை வச்சுட்டு உமர் முக்தார் மாதிரி ஒரு படம் எடுக்கணும் சத்யராஜ் அப்படின்னாரு. இதெல்லாமே ஒரு கனவாவே இருந்தது. இப்போ அந்த கனவு வந்து நனவாயிருச்சு. அது வந்து ஒரு சரியான டைரக்டர் கிட்ட நனவாயிருக்கு. அதாவது எந்த அளவுக்கு அவர் கீனா இருக்காருன்னா, மதன் கார்கி சார் சொல்லிட்டாரு, இதெல்லாம் பார்த்துட்டீங்க. முதல் நாள் ஷூட்டிங்ல ஒரு ஒரு வசனம் பேசிட்டு வரேன். எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் திருப்தி. டைரக்டர் சார் கூப்பிட்டு ராஜமௌலி சார் வந்து, சார் நல்லா நல்லா இருந்தது சார், அந்த ஒரு இடத்துல அஞ்சாறு ஸ்டெப் வரையில மட்டும் அது கண்ணை சிமிட்டிட்டீங்க சார் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் சுருக்குனாச்சு, என்ன ஐயா கண்ணை சிமிட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா? சரி, நான் எப்படி எப்போ இருந்தாலும் டைரக்டர் என்ன சொல்றாங்க அதை பண்ணிடுவேன். அது ஒரு தடவை மானிட்டர்ல பார்த்தேன், மறுபடியும் கண்ணு சிமிட்டாம நடிச்சேன். அப்படியே அந்த விஷயம் வந்து என்ஹான்ஸ் ஆகுது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கு. அப்புறம் பாகுபலியை பத்தி, பிரபாஸ் கேரக்டரை பத்தி நான் ஒரு சீன்ல சொல்லணும். ஏன்னா நான் சொல்றதுல வந்து அந்த கேரக்டர் எவ்வளவு எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுளை பத்தி சொல்ற மாதிரி சொல்லணும். இப்ப ராஜமௌலி சார் என்கிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு பாருங்க. நான் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தெரிஞ்சுக்கிட்டு, தீவிரமான எம்ஜிஆர் ரசிகன் தெரிஞ்சுட்டு, சார் இப்ப நீங்க இதை வந்து பாகுபலி மறந்துருங்க சார், பாகுபலி பிரபாஸ் எல்லாம் மறந்துருங்க சார், நீங்க வந்து எம்ஜிஆர் சாரை பத்தி பேசுனீங்கன்னா எப்படி சார் பேசுவீங்க? உங்களை அறியாம அந்த முகத்துல அந்த வந்து நான் வந்து முதல் முதல் நான் முதல் முதல் தலைவரை பார்த்தப்போ அவர் வந்து எங்கிட்ட இப்படி பேசினாரு, அவர் என்னை கட்டி பிடிச்சாரு அப்படின்னு பேசும்போது உங்க முகத்துல ஒரு இது வரும் இல்லை சார், அப்படி நீங்க நினைச்சிட்டு பேசுங்க சார். அதாவது எவ்வளவு ஒரு சைக்கலாஜிக்கலா ஆக்டிங்கை வெளியில கொண்டு வர்றாரு பாருங்க, அது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சோ அதான் இனி இதுதான் படம், இதற்கு மேல் படம் இனிமேல் தான் வரணும், அதான் சொல்ல முடியும்.
ம் அண்ட் பிரபாஸ் சாரோட ஏற்கனவே வந்து ஒரு படம் நடிச்சிருக்கீங்க. அண்ட் இப்போ இந்த படம் நடிக்கும்போது ஆஸ் அ பர்சன் அவர் எப்படி மாறி இருக்காரு, பெர்ஃபார்மரா எப்படி இருக்காரு?
பிரபாஸ் வந்து அவர் ஃபேன்ஸ், பிரபாஸ் அவர் ஃபேன்ஸ்ல செல்லமா டார்லிங் தான் கூப்பிடுவாங்க. லொகேஷன்லேயே அவர் எல்லாரும் டார்லிங் தான் கூப்பிடுவாங்க. உண்மையிலேயே அவர் ஒரு டார்லிங் தான். ஆமாம் ஆமா, ஐயோ அவ்வளவு ஹம்பிள் அவர் பாருங்க எப்படி உட்காந்துருக்காரு, அவ்வளவு சூப்பர் ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு ஹம்பிள். அதாவது வந்து ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி டைரக்டர் என்ன சொல்றாரு அதுதான். அங்க நம்ம ஆக்ட் பண்ணையில வந்து இவ்வளவு எஃபர்ட்ஸ் பாக்குறீங்களே, லொகேஷன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அது ஒரு காலேஜுக்கு போய் காம்பவுண்ட் மேல உட்காந்து திருட்டு தான் படிச்சுட்டு பசங்கெல்லாம் பேசிட்டு எப்படி இருக்கும், அது மாதிரி தான். நாசர் சார் நல்லா பையன் மாதிரி தான், ரொம்ப ஓவரா ஜோக் அடிச்சு ஒரு ரொம்ப நல்ல சீரியஸான சீனு. இந்த ரம்யா கிருஷ்ணன் என்ன பெரிய பெரிய சின்ன ஜோக் அடிச்சா அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லை சார் டைரக்டர் சார், அந்த அளவுக்கு மேட்ரே இல்லை சார். தயவு செய்து நாசர் சாட்சி, பிரபாஸ், ராணா, அனுஷ்கா, தமன்னா எல்லாம் இருக்காங்க, அந்த அளவுக்கு ஒண்ணு இல்லை, ஒரு சின்ன ஜோக்கு. பட் சில பேர் பெருசா சிரிப்பாங்க. நம்ம கார்த்திக் சார், நவரச நாயகன் கார்த்திக் மாதிரி அப்புறம் ரெண்டு தடவை பார்த்தாரு, இவன் வேற ஒரு வயசான நடிகை என்னடா சொல்ல, அப்புறம் பொறுக்க முடியல வந்து சார் ரொம்ப ரொம்ப சார் யோசிச்சு பாருங்க சார், ரொம்ப முக்கியமான சீரியஸான சீன் சார், கொஞ்சம் ப்ளீஸ் ஜோக் அடிக்காம இருங்க சார். சார் நான் ஒண்ணுமே சார் பண்ணல சார், பேசாம இருந்தாலும் கூட ரம்யா கிருஷ்ணன் சிரிக்கிறாங்க சார். நான் பெருமை ஏன் நான் ரம்யா கிருஷ்ணன் எது சிரிக்கிறீங்க? இல்லை சார் பேசாம இருந்தாலும் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, என்ன யார் வம்பா இருக்கு சார். இப்படியெல்லாம் வந்து இந்த படத்துக்கும் இது வந்து நீங்க அந்த லொகேஷன் நடந்த விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லை. இது வந்து இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு படம் கிராண்டியரா எடுத்தோம்னா ஆங்கில படத்திற்கு இணையாக அப்படின்னு போடுறோம்ல, இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ஹாலிவுட்ல கிராண்டியரா ஒரு படம் எடுத்தாங்கன்னா பாகுபலிக்கு இணையாக அப்படின்னு போடுற சூழ்நிலை இந்த படத்துக்கு அப்புறம் நிச்சயமா வரும். இது சும்மா அந்த மேடையில புகழ்ந்து பேசுறது அப்படி இப்படி இல்லை. நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
டெஃபினெட்லி. அண்ட் சார், நீங்க ராஜ்மோகன்
அப்புறம் முக்கியமா ப்ரொடியூசர் பற்றி சொன்ன ஒரு நல்ல ஜோக் பிரபாஸ் சொன்னார். பாத்தீங்களா செலவு ஜாலியா ஒரு மூலையில் உட்கார்ந்து அவர் பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருப்பாரு. பிரபாஸ் சொல்வார், சார் அவர் பாருங்க சார், வேற யாரோ படம் எடுக்கிற மாதிரி இவர் வேடிக்கை பார்க்க வந்த மாதிரி உட்கார்ந்து எவ்வளவு செலவை என்ஜாய் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க சார் அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு டீம் அமைச்சர் எல்லாரும் கெட்ட பாருங்க. நாசர் சாருக்குன்னா நாசர் சாருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, எனக்கு எல்லாம் அப்கோர்ஸ் ஹீரோங்கிறது அதான் பாகுபலி, ராணா, இது என்னமே எதையுமே நம்ம ரிவீல் பண்ண முடியாது. அவ்வளவு நீங்க பார்க்காத அனுஷ்கா, பார்க்காத தமன்னா, பார்க்காத ரம்யா கிருஷ்ணன், பார்க்காத நம்ம சுதீப் அப்படி ஒரு விஷயம். கேமராமேன் சாபு சீரியல்ல இன்னொரு இன்னொரு ஹீரோ தான். நான் ஹைதராபாத் ஏர்போர்ட்ல வந்து ஒருத்தர் பார்க்குறேன். அவர் வந்து, சார் நானும் கோயம்புத்தூர் தான் சார். சரிங்க சார். ஹைதராபாத்ல எங்கேயாச்சும் கம்ப்யூட்டர் சென்டர்ல வேலை செய்யறீங்களா? இல்லை சார், வேற எங்க அந்த பாகுபலியில் தான் வேலை செய்யறேன் சார். பாகுபலி இல்லையா? என்ன வேலை செய்யறீங்க? நான் உங்களை பார்த்தது இல்லையா? இல்லை சார், நாங்கள் இந்த ஸ்கெட்ச் சீன் கிரியேட் என்னன்னே தெரியலீங்க. இப்போ நீங்க ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்கு, ரிஃப்ளெக்டர் இருக்கும், கேமரா இருக்கும். இது அப்படி இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து டட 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 டடன்னு ஒரு புல்டோசர் ஓடிட்டு இருக்கும். அந்த பக்கம் ஒரு பெரிய பிளேன், ஏதோ டேம் கட்டுற மாதிரி, அந்த பக்கம் ஒரு கேமரா லைட்டு. என்னங்க இது? ஐயோ, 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 Hats off.
Okay, இவ்வளவு விஷயங்கள் வந்து சொல்றீங்க, எங்களுக்கு பயங்கர ஆர்வமா இருக்கு படம் பார்க்கணும் அப்படின்னு. அந்த ஆர்வம் வந்து பார்க்கணும்.
அப்ப நடிச்சவங்களுக்கு எவ்வளவு, உங்களுக்கே ஆர்வம் தான், நடிச்சு எங்களுக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்கும்.
டெஃபினெட்லி. அண்ட் ராஜமௌலி சார் கிட்ட நீங்க அப்சர்வ் பண்ண ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அவரோடது? இதுல
ஸ்பெஷாலிட்டி என்ன, நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா அந்த ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஒவ்வொரு செகண்ட் டென்ஸ்டா இருந்தா அவங்க ஆயுஸ் தான் குறையும். இப்படி ஒரு படம் எடுத்தோம்னா எவ்வளவு இருபது இருபத்தஞ்சு வருஷம் வயசுல குறைஞ்சு போயிடும். But well prepared, well prepared அதுதான் வந்து இப்ப நீங்க பார்த்தது எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு எனக்கு வந்து ஒரு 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 ஜாலியான காமெடி படத்தில் நடிக்கல என்ன ஸ்டைல். இப்ப நடிகன் மாதிரி ஒரு படம் கமடமணியன் ஒன்று நடிக்கிறாங்க, மாமன் மகன் மாதிரி, அதுல என்ன ஸ்டைல்னா அவ்வளவுதான் எங்களுக்கு ஸ்டைல். அது காரணம் வந்து ஃபுல் பாரத்தை வந்து அவர் ராஜமௌலி சார் அவர் தோல்ல தூக்கிட்டாரு தூக்கிட்டாரு. அதை வெல் ப்ரிப்பேர்டு, நல்ல ப்ரிப்பரேஷன்ஸ் பிரமாதமா பண்ணி முடிச்சுட்டு அவரே ரொம்ப ஜாலியா இருப்பாரு. அவர் எங்களை விட மோசமா இருப்பார். அதான் அவ்வளவு ஜாலியா இருப்பார்.
Okay, thank you so much sir. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் வந்து உங்க எல்லாருக்கும், நம்ம டீமுக்கு, நம்ம Tamil Cinema க்கு, இந்திய Cinema க்கு அண்ட் உலக Cinema ல இந்த படம் தான் அப்படின்னு வந்து எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசை.
ஆமாமா, நிச்சயம் நிச்சயம். பெரிய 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 பிரபாசுக்கு பெரிய பிரச்சனை. இதற்கப்புறம் என்ன பிரபாசுக்கு வந்து என்னன்னா இதுக்கப்புறம் என்னப்பா பண்றது? அப்ப பார்ட் டூ அல்ல, அதுக்கப்புறம் என்ன கஷ்டம் பார்ட் டூக்கு அப்புறம். ஏன்னா இது பிரபாஸை கொண்டு போய் என்னமோ பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பெரிய போராட்டம் தான். பட் நல்லதுதான். அப்படி நம்மளை நாமளே ஒரு ஒரு அப்படி அப்படி நம்ம நாமளே ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்துட்டோம்னா தான் மேலும் மேலும் வளரும். அதான் சூர்யா பண்ணிருக்காரு. வந்த வேகத்திலேயே பல கேரக்டர் வாரணமாயிரம் அது இதுன்னு பண்ணி இப்போ சூர்யா சூர்யா போட்டி ஏதாச்சும் பண்ணியாகணும். சூர்யா சூர்யாவே மறுபடியும் செதுக்கிட்டே இருக்கணும். அது வந்து ஒரு கலைஞனுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம்.
Thank you so much sir. Thank you so much for joining us.